Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்பு குறைக்க வெயிட் லாஸ்க்கான கஞ்சி தான் எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் மூணே பொருள். இந்த மூணு பொருள் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். கருப்பு கவுனி அரிசி, பச்சை பயிறு, அப்புறம் கொள்ளு. மூணு பொருள் போதும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு பேன் நல்லா பே ஹீட் ஆகிடணும். ஹீட் ஆன அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த கப்புலேயே வந்து ரெண்டு கப்பு அளவு நான் கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறேன். நல்லா சூடேறணும். அரிசி வந்து வெடித்து கொஞ்சம் ஒயிட் கலரில் மாறும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டா போதும். அது வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். தீயை விட்டுறக்கூடாது. ஸ்லோ வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அங்கங்கே நம்ம வறுக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக படப்படன்ற மாதிரி சத்தம் கேட்கும். அந்த ஒரு மாதிரி அரிசி வெடிஞ்சு ஒயிட் கலரில் வரும் பாருங்கள். ஒன்று ஒன்றா இப்போ தான் வருது பாருங்கள். இந்த கஞ்சி உடம்புக்கு நல்லது. சில பேர் வந்து கருப்பு கவுனி அரிசி மட்டும் கஞ்சியாக காசி குடித்தா அந்தளவுக்கு நல்லா இருக்காது, பிடிக்காத சில பேருக்கு தான் சொல்கிறேன். பிடிக்கிறவங்க சாப்பிட்றலாம், பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரும்போது நான் எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரே கப்பால் வந்து பச்சை பயிர் போட போகிறேன். கூட நம்ம வந்து எந்த கஞ்சி செய்யும் போதும் கூட பச்சை பயிர் போட்டோன்னா அவ்வளோ நல்லது. நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது. வெறும் இப்போ கொள்ளுன்னா கொள்ளை மட்டும் அரைச்சி கஞ்சியாக வச்சோன்னா சாப்பாடு திகட்டுற மாதிரி இருக்கும். கூட இந்த பச்சை பயிறு போட்டுக்கலாம். இந்த பச்சை பயிரும் பொன்னிறமாக வரணும். ரொம்ப வந்து தீயை விடாமல் ஸ்லோ வச்சு கலர் கொஞ்சமாக டேர்ன் ஆகும். அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அந்த வாசம் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான். இதுவும் நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. இதையும் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக சேம் அதே கப்பால் வந்து ஒரு கப்பு கொள்ளு. இந்த கொள்ளு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுக்கணும். ஒரு ரெண்டு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுக்கணுன்னா ஒரு கப்பு கொள்ளு, ஒரு கப்பு வந்து பச்சை பயிறு எடுக்கணும். இப்போ கருப்பு கவுனி தான் நம்ம மெஷர்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கணும், இது வந்து கம்மியாக தான் இருக்கணும். கொள்ளு நம்ம வந்து தனியாக கொள்ளு கஞ்சி செய்கிறதோடு இதோடு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்மெல் சூப்பராக இருக்கும் கஞ்சியில். அதே போல் வந்து உடம்பும் நல்லா கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சிடும் நம்மளுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் இது வெயிட் லாஸ்க்கு. இதுக்கு அடுத்ததான் இது கூட வந்து நம்ம காஞ்ச மிளகாலாம் காரத்துக்கு போடாமல் சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவு மிளகும் போட்டு அந்த சூட்லேயே வறுத்துட்டணும். இதையும் அப்படியே வறுத்துட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் எதுவும் போடல, வெறும் மிளகு சீரகம் தான். இது நல்லா சூடு நல்லா ஆற விட்டுட்டு கூட பெருங்காயம் போட்டு நல்லா தூள் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த தூள் பண்ணிவிட்டு கஞ்சி எப்படி காசுறதுன்ட்டு நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.